பார்த்துட்டேன்.
வேலை என்னப்பாச்சு?
டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற அந்த காலு பார்த்துக்கிட்டே இருக்கலாம்ல. I feel happy. நான் பார்ப்பேன், பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன்.
No te voy a contar lo que va a pasar.
போயங்க.
கைய கொடு. ஐயோ ஐயோ, எப்பேற்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு.
செல்ல பார்த்துட்டே இருக்கிறியாடா, உனக்கு வேற வேலையே இல்லையாடா? அங்கிட்டு போனா செல்லு பாக்குற, இங்கிட்டு போனா செல்லு பாக்குற.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
DJ Angelo.
Ella conmigo andaba mal.
அந்த பின்பக்கத்தை எங்கிட்ட கொடுத்துறேன். சஸ்பென்ஷன் ஒர்க் தான், சீக்கிரமா முடிச்சிடலாம். வேணாஜி பையன், நீ எப்பவும் பேக் வேர்டு தான். செஞ்சுட்டு போ.
பேக் கொஞ்சம் தூக்கலா இருக்கு, பரவாயில்லையா?
அதுதான் அவருடைய மெயின் அட்ராக்ஷன். என்னை விட அவருக்கு எடுப்பா இருக்கு.
இப்போ பாருங்களேன், இந்த வீடியோ பார்த்த பாய்ஸ் கிட்ட மட்டும் நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன். அந்த ஆண்டியை பார்த்தீங்கள? சரி, அந்த ஆண்டி வந்து எந்த ரூமில் நின்றுச்சாட்டம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்காத, கண்டிப்பாக ஞாபகம் இருக்காது. இந்த வீடியோ திருப்பாமல் உங்களால் சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது.
இந்த பாரு ராஜா, இரு இரு.
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம்.
நல்லா இருக்கால?
ரெண்டு கோட் பெயிண்ட் பண்ணி கொண்டா நிறுத்துவாங்க, உடனே ஜர்க் ஆயிடக்கூடாது.
Wake up to reality.
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. ஆர்ம்ஸ் பாத்தியா?
கருப்படி விடுங்க. இப்ப நீ எதுக்கு அவள அண்ணின? நீங்க தானே கட்டிக்க போறீங்க, அப்ப அண்ணி தானே? வயசுல மூத்தவர், இந்த மண்ணில் பிறந்த மாணிக்கம், அவரை கட்டிக்க.
மூஞ்ச பார்த்தா நல்லாவே தெரியுது. திமிர் மூவியில் ஒரு வில்லி வருவா தெரியுமா? அந்த வில்லியோட மூஞ்ச அப்படியே உரிச்ச மாதிரியே இருக்குது. அது இல்லாமல் ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் வேறு பண்ணுது. கண்டிப்பாக இது வந்து ரியல் லைஃப் வில்லியாக கூட இருக்கலாம். ஹஸ்பண்டு கொஞ்சம் பார்த்தே இருந்துக்கோ.
இசுக்கு எங்க அண்ணங்க என் கூட இல்ல, பொட்டச்சுதானே ஏமாறு பிளான் பாத்தியா? நான் பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளடி.
மச்சான், பொண்ணு நீங்க பாத்தீங்களா?
என்னடா நீ பாத்தியாடா?
இல்லையே மச்சான், இல்லையே.
மாப்பிள பொண்ணு சரியா பாக்கலையா? பொண்ணை மறுபடியும் வந்து வர சொல்றீங்களா?
யாரும் இல்ல.
இவங்க வீடியோ இதுக்கு முன்னக்கூட்டி நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன் இப்போ கூட பார்த்து தான் இருக்கீங்க. யாராட்டும் ஒரு ஆள் அந்த பொண்ணோட மூக்கை பார்த்தீங்களா? அந்த மூக்கை நல்லா பாருங்கள், அவங்களுக்கு கிளி மூக்கு. இதை நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிருக்கேன்.
அது ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஏய், என்ன தலைமுடி எங்க வெட்டின? இது பெஸ்டா அமெரிக்கா. இது பஸ் ஸ்டாண்ட் அமெரிக்காவா? இல்ல, நானே வெட்டிக்கிட்டேன். திரும்ப என்னடா அது சரணாய் மாதிரி?
இந்த Reels வீடியோவை நீங்கள் நல்லா கவனிச்சுன்னா உங்களுக்கு நல்லா புரிய வரும். புதுசாக சலூன் கடைக்கு போய் முடிக்கு வந்து கலர் பண்ணியிருக்கு. அதனால தான் தொடக்கத்துலேருந்து கடைசி வரைக்கும் முடியை சும்மா பேய் பிடிச்ச மாதிரி ஆட்டுன்னு ஆட்டி காமிக்கி.
உங்களுக்கு வெறுப்பு இருக்குல்ல, எரிச்சலா வருதுல்ல, அதுக்காக தான் இந்த வேலையை நான் தொடர்ச்சியா செய்யறேன்.
சின்ன மாமன் சொன்னாங்க, உரல் மாதிரி வந்திருக்க.
ஐயோ, பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாரு. சரி சரி சரி, என்ன ரொம்ப திட்டவும் முடியல.
ஒரு சாங் ட்ரெண்டிங் ஆகுதுன்னா குறைஞ்சது ஒரு 4 பேர் ஒரு 5 பேர் பண்ணால் பரவாயில்ல, 400 பேர் பண்ணால் எப்படி நல்லாவா இருக்கும்? எதாக இருந்தாலும் ஒரு அளவோட தின்னா தானே நல்லாயிருக்கும். அப்படியே அள்ளி போட்டு தின்னா நல்லாவா இருக்கும்?
சூடா சுண்டலு, நான் பெரம்பலூர் மெண்டலு. பெரம்பலூர் மெண்டல் என்னடா, அதை தாண்டா இன்ஸ்டாகிராம்ல பண்ணிக்கிருக்காங்க.
விடியல் வந்த பின்னாலும்
ஒரு காலத்துல அவர் எப்படி வாழ்ந்தவர்னு தெரியுமா?
அந்த கண்ண பார்த்தாக்கா லவ் தானா தோணாதா, அவன் கிட்ட போனாக்கா.
அழகே பொறாமைப்படும் பேரழகி.
Not bad, not bad. Now you.
சத்தியமா இதுக்கு முன்னாடி இவ இவ்வளோ அழகுன்னு எனக்கு தெரியல மச்சான். அவ்வளோ அழகுடா.
ஒரு காலத்தில் இவ்வளோ அழகான ஒரு பொண்ணு எப்படி இப்படி மாறினாங்கன்னு எனக்கு சத்தியமாக புரியலை. நான் இந்த வீடியோ பார்க்கும்போது ஆம்பளை நினச்சேன். அதுக்கப்புறம் கமெண்ட்ல போய் பார்த்தா அவங்க ஃபேன்ஸ்லாம் ஒரு மாதிரி ஒன்ஸ் அப்பான் டைம்னு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க பழைய வீடியோலாம் பார்த்தா இப்படி இருந்திருக்காங்க. ரொம்ப பாவம் தான்.
என்ன விதி என்ன விதிடா, என் விதிய சொல்ல ஒரு வழி இல்லையா?
அண்ணே, அவ ரொம்ப கோவக்காரனா, அடிக்கடி டென்ஷன் ஆகாம இருக்க.
உங்களோட கூந்தலே கும்முன்னு இருந்துச்சுன்னா
அண்ணே, இதுக்கு மேல உங்களுக்கு வார்த்தையே வர மாட்டேங்குதுல்ல?
வரமாட்டேங்குதா? டேய், புஸ்வானமெல்லாம்
ஐஸ் வாட்டர் தலையில் ஊற்றி பாடியை கூல் பண்ணிகிட்டே இருப்பானா.
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க, இல்ல நான் கூட அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமா உட்கார எனக்கு பிடிக்கல.
எனக்கு வந்து கூல் பண்ண தண்ணியை மேலே ஊற்றுற மாதிரியே தெரில. நான் ப்ரா போட்டு வந்திருக்கேன்டா, நல்லா பாருங்கடா, நான் உள்ள ப்ரா போட்டிருக்கேன் அப்படின்னு யாரெல்லாம் ப்ரா காமெடி பண்ணாங்களோ அவங்களுக்கு எதிராக இந்த மாதிரியான ஒன்று பண்ணி நான் ப்ரா போட்டிருக்கேன்னு காமிக்க தான் அப்படி பண்ணுற மாதிரியே இருக்குது தண்ணியை தலையில் ஊற்றுறது.
நேர்மை, நீதி, நியாயம் ஜெயிச்சது.
முன்னால நான் வரேன்,
நீ வந்தா கொலை பண்ணிடுவே உன்னை.
நான் எங்கனே வரேன்? நீங்களா பெரியவங்களா பார்த்து பேசி.
பின்னால நீ வர, எல்லாமே கூடி வர, எனக்கு நான் பிடிக்குது.
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
நேரமெல்லாம் இல்லாம போயிருச்சு, சொல்லாம செட்டு வச்ச கனவுகள் பொழிக்கு.
இது பிறந்ததுல இருந்தே இப்படிதான், மூளை வளர்ச்சி குறைவான்.
நம்ம மீன் பண்ணுற Reels எல்லாம் பார்க்க ஒரு குரூப் வரானுங்க. அவனுங்க வந்து மீனோட ரீல்ஸை பார்க்குற மாதிரியே தெரில, மீனோட மீனை பார்க்குறதே குறியாக இருக்கானுங்க. அது மட்டும் நல்லாவே தெரியுது.
பெண் வெறி இருக்கக்கூடாது என்னைக்குமே, கல்யாணம் அதுவே நடக்கும்.
டேய் என்னடா மூஞ்சி இது, இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சிங்க.
நல்லா பாருங்களேன், மூஞ்சில் மேக்கப் அள்ளி வச்சிருக்கா. அந்த மூஞ்சில் மேக்கப் ஒட்டி இருக்கிறது நல்லாவே தெரியுது. அவள் கைக்கும் அவள் மூஞ்சிக்கும் நிறைய டிஃப்ரெண்ட்டும் தெரியுது. அது இல்லாமல் 18,999 ரூபாய்க்கு ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் ஆப்ஷன் வச்சுருக்கா. அதில் ஏதோ ஒரு வீடியோவோ ஃபோட்டோ ஏதோ ஒன்று போட்டு வச்சிருக்கா. அது என்னென்னு தான் தெரில. இந்த மூஞ்சிக்கெல்லாம் 18,999 ரூபா ரொம்ப அதிகம் தானே.
சில்லற போங்கடி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.